அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் நம்ம சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் ஏழாவது ராசியாக இருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்கும் இந்த புரட்டாசி முப்பதாம் தேதிக்குள்ளே உங்கள் வாழ்க்கையில் ஒரு சில மாற்றங்கள்லாம் நடக்க போகுதுங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன என்பதையும், நீங்கள் முக்கியமாக இந்த காலகட்டங்களில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் செய்யணும், செய்யக்கூடாது, கிரகங்களுடைய அமைப்பால் என்ன மாதிரியான மாற்றத்தை பெற போகிறீங்க, அது மட்டும் இல்லாமல் ஏதாவது கெடு பலன்கள் நடக்க இருந்தால் அது இருந்து விடுபட என்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் எளிய முறையில் வீட்டில் இருந்தபடியே பரிகாரங்களாக செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு சிவபெருமான ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் நிறைவேறாத ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற இந்த சக்தி வாய்ந்த மூலமந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த சிவபெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் வந்து கூடிய விரைவில் கண்டிப்பாக நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடியாக இவர்களிடம் தீர்வு சொல்லப்படுதுங்க. மேலும் இவங்க ஆக்டர்ஸ்க்கு நிறைய பேருக்கு ஜோதிடம் பார்த்துருக்காங்க. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு ஜோதிடரும் கூட. ஸோ நீங்களும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்கும் உடனடியாக தீர்வு காணணும் அப்படின்னு நினச்சா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் தொடர்பு கொண்டு பயன் பெற்றுக்கோங்க. துலாம் ராசி அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ராசியுடைய பாகை வந்து நூற்றி எண்பது முதல் இருநூற்றி பத்து வரை இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இது ஒரு சர ராசி, காற்று ராசி, ஆண் ராசி. இந்த ராசியுடைய அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தாங்க. மேலும் தராசு வடிவத்தை உடைய ராசியாகவும் இந்த துலாம் ராசி அன்பர்கள் காணப்படுறாங்க. மேலும் இந்த ராசியில் சித்திரை நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு பாதங்களும், சுவாதியின் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், விசாகத்தின் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களும் அடங்கியிருக்கு. மேலும் உடலில் அடிவயிறு சிறுநீரகத்தை குறிக்கக்கூடிய ஒரு வடிவமாக இந்த ராசி சொல்லப்படுது. மட்டும் இல்லாமல் பொதுவாகவே இந்த ராசிக்காரங்க மரபு வழி பழக்க வழக்கங்களை கடைபிடிப்பவர்களாக காணப்படுவாங்க. பிறருக்கும் உதவும் மனப்பான்மை உடையவங்களாக இருப்பாங்க. பக்தி மாகான்கள் அப்படின்னு இவங்களை சொல்லலாம். மேலும் நடுநிலையானவங்களாக காணப்படுவாங்க. அதாவது இவங்க வந்து இவங்க முன்னாடி ஏதாவது சண்டை வந்துச்சு அப்படின்னா இவங்களை நீங்கள் சப்போர்ட்டுக்கு கூப்பிட்டீங்க அப்படின்னா இந்த சைடும் பேசுவாங்க, அந்த சைடும் பேசுவாங்க. இதுக்கு பேர் தான் நடுநிலை. ஒருத்தருக்கு மட்டும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, ரெண்டு பேர்த்துக்குமே சப்போர்ட்டிவாக தான் இவங்க பேசுவாங்க. அதாவது நம்ம தராசு நம்ம தராசில் ஒரு பொருள் வந்து இந்த பக்கம் வச்சுட்டு இந்த சைடு நம்ம எடக்கல் வச்சா ரெண்டுமே சமமாக நிற்கும்ல, அந்த மாதிரி இவங்க சமமாக தான் இவங்க பேசுவாங்க. யாருக்குமே சண்டை மூட்டி கொடுக்கணும் அப்படின்ற எண்ணத்தில் இருக்க மாட்டாங்க.
ஆழ்ந்த சிந்தனையோடு காணப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் சுகபோகங்களை அனுபவிக்க ஆசைப்படுவாங்க. சிந்தனைவாதிங்க. மேலும் வெண்மை, பச்சை, நீலம் போன்ற நிறங்கள் நன்மை தரக்கூடிய நிறங்களாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் புதன், வெள்ளி, சனி போன்ற கிழமைகள் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய கிழமைகளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆடி, தை, மாசி, ஆனி போன்ற தமிழ் மாதங்கள் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய மாதங்களாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ஒவ்வொரு ராசிக்குமே சிறப்பான குணங்கள் மற்றும் மாற்றிக்கொள்ள வேண்டிய குணங்கள் அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிக்கலாம். அந்த வகையில் இந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு சிறப்பான குணங்கள்லாம் இருக்குது. அந்த விஷயங்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, புனிதமானவங்களாக இருப்பாங்க, புக்தி கூர்மை அதிக அளவில் உடையவங்களாக இருப்பாங்க, நீதி, நேர்மை, அமைதி இந்த மூன்றும் ஒற்றுமையை கடைபிடிக்க பாடுபடுவாங்க. மேலும் சாத்வீக குணம் உடையவங்களாக இருப்பாங்க, நினைத்ததை செய்து முடிப்பாங்க, தியாக குணம் கொண்டவர்களாக இருப்பாங்க, பொறுமைவாதிகளாக காணப்படுவாங்க. மேலும் இந்த ராசியை சேர்ந்தவங்க ஒரு சில விஷயத்தெல்லாம் அவங்க குணத்தில் மாற்றிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்கள போல் சிறந்தவங்க யாருமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் மாற்றிக்கொள்ளக்கூடிய விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாக்குவாதம் செய்து ஆகாயத்தில் கோட்டை கட்டுபவங்க, பொய் புகழ்ச்சி செய்பவங்க, அயராமல் கருத்துக்களை கூறிக்கொண்டே இருப்பவங்க, வேலைகளில் தாமதம் உடையவங்க. இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை போல் சிறந்த மனிதர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. அதே போல் நீங்கள் துலாம் ராசி நேயர்களாக இருந்தால் நான் சொன்ன விஷயங்களை உங்களுக்கு மேட்ச் ஆச்சு அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லுங்கள். மேலும் உங்கள் சொந்த பந்தம் அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது துலாம் ராசி நேயர்களாக இருந்தால் நான் சொன்ன மாதிரி அவங்க கேரக்டர் இதே மாதிரி மேட்சாக இருந்தால் அவங்களுடைய பேரை மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. எத்தனை பேர் துலாம் ராசியில் இப்படியே இருக்காங்க, அதாவது இந்த மாதிரி குணாதிசயங்கள் பெற்றிருக்காங்க அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அப்படிப்பட்ட துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த புரட்டாசி முப்பதாம் தேதிக்குள்ளே ஒரு சில விஷயம்லாம் நடக்க போகுது. அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதமானது கலவையான பலன்களை கொடுக்கக்கூடிய மாதமாக தான் இருக்க போகுது. மேலும் இந்த மாதம் துலாம் ராசிக்காரர்கள் அருகில் உள்ள ஆதாயங்களுக்கு ஈடாக தொலைதூர நஷ்டங்களை எதிர்கொள்ள வேண்டிய நிலைகள் ஏற்படுங்க. அதாவது ஏதோ ஒரு விஷயம் சாதகமாக இருந்தால் மற்றொரு விஷயம் உங்களுக்கு எதிர்மறையாக தான் நடக்கக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் கிரகங்களின் பெயர்ச்சி அதிர்ஷ்டமாக சாதகமாக இருக்கா இல்லையா, மேலும் துலாம் ராசிக்காரர்களின் தொழில் எப்படி இருக்க போகுது, அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நிதி மற்றும் குடும்ப வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் கிடைக்க போகுது அப்படின்றத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். மேலும் இந்த செப்டம்பர் மாதத்தில் வரக்கூடிய புரட்டாசி முப்பதாம் தேதியானது உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை நிகழ்த்தி கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலவையான பலன்களை தரக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்க போகுது. மேலும் மாதத்தின் முதல் பாதி கொஞ்சம் கடினமாக உங்களுக்கு இருக்கக்கூடும். மாதத்தின் கடைசி வாரங்கள் உங்களுக்கு சுக்கிர பெயர்ச்சிக்கு பிறகு சாதகமான மாற்றத்தை எதிர்பார்க்கலாம்.
மேலும் உங்களுக்கு திருமணம் மற்றும் குடும்ப வாழ்க்கை இந்த இரண்டிலும் என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு சீராக இருந்தாலுமே திருமண வாழ்க்கை, காதல் உள்ளிட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் கண்டிப்பாக வருங்க. திருமண பேச்சுவார்த்தை தடைப்படும். நிறைய செலவுகள் செய்ய நேரிடும். ஆனாலுமே இவை அனைத்துமே செப்டம்பர் முதல் பாதி வரை மட்டும்தாங்க உங்களுக்கு இருக்க போகுது. மேலும் திடீர் அதிர்ஷ்டம் போல் செப்டம்பர் இரண்டாம் பாதிக்கு மேலே நல்ல மாற்றங்களையும் கூடுதல் வருமானம் அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். இதனால் நீங்கள் ரொம்பவே மனமகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் காதல் கைகூடி வரும். திருமண பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக நடக்கும். மேலும் துலாம் ராசிக்காரர்களுடைய வேலை, தொழில், வியாபாரம் இந்த மூன்றுலையும் இந்த காலகட்டமானது என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செய்யும் வேலை, வியாபாரம் என்று எதுவாக இருந்தாலுமே பெரிய நன்மைகளை எதிர்பார்க்காதீங்க. வேலையில் ஏற்படக்கூடிய சில தடைகளால் உங்கள் மனம் கொஞ்சம் வருத்தமாக இருக்கக்கூடும். இல்லாமல் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பாக பெரிய முடிவை இந்த காலகட்டத்தில் நீங்கள் கண்டிப்பாக எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரக்கூடும். மேலும் முடிவை எடுக்கும் முன் உங்கள் நலம் விரும்பிகளின் ஆலோசனையை நீங்கள் முக்கியமாக பெற வேண்டும். மேலும் நீங்கள் வந்து ஒரு சில விஷயத்தெல்லாம் கவனமாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உத்தியோகம் செய்பவராக இருந்தால் இந்த மாதம் சோம்பேறித்தனம், சாக்கு போக்கு சொல்லி தட்டி கழிப்பது போன்றவற்றில் விட்டு விட்டு உங்கள் வேலையில் முழு கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். மாதம் முழுவதுமே உங்கள் ஆரோக்கியத்தையும் கவனித்து கொள்ளுங்கள். மேலும் உடல்நல தொடர்பான பிரச்சனைகளை புறக்கணிப்பதில் தவறு செய்யாதீங்க. இல்லை அப்படின்னா பெரிய மருத்துவ செலவுகள் உங்களுக்கு ஏற்பட அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மாதத்தின் முதல் பாதியில் உங்கள் வருமானத்தை விட உங்கள் செலவுகள் சற்று அதிகமாகவே இருக்கக்கூடும். இந்த காலகட்டத்தில் பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை சமாளிக்க செலவுகள் கட்டுக்குள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் எதுலேயுமே பொறுமையோடு சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. தந்தை வழி உறவுகளால் வீண் விரயங்கள் உண்டாகும். ஆனாலுமே பணவரவு கணிசமாக உங்களுக்கு கிடைக்கும். மேலும் குடும்பத்தில் அவ்வப்பொழுது குழப்பங்கள் ஏற்பட்டு அதற்கு பின்னர் சரியாகும். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் வருகையும் அதனால் மகிழ்ச்சியும் கிடைக்கும். உறவினர்களிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக நடக்கும். வீடு மனை வாங்க முயற்சி முயற்சி செய்தவர்களுக்கு தற்போது இந்த காலகட்டம் நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். எதிரிகளின் தொல்லை இல்லாமல் போகக்கூடும். அவர்களால் மறைமுக ஆதாயமும் கிடைக்கக்கூடும். முக்கிய முடிவுகளை துணிச்சலோடு நீங்கள் இந்த காலகட்டத்தில் எடுப்பீங்க. மேலும் உங்கள் முயற்சிகளுக்கு மனைவி மற்றும் மக்கள் உள்ளிட்ட குடும்ப பெண்கள் பக்கபலமாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருப்பாங்க. இதனால் நீங்கள் ரொம்ப ரொம்ப மனமகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த மாதத்தின் பெரும்பகுதி மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் இருக்கக்கூடும்.
கணவனிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக நடக்கும். உறவினர்களிடையே மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதில் எந்த ஒரு தாமதமுமே இருக்காது. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் செப்டம்பர் இருபத்தி ஐந்து, இருபத்தி எட்டு, முப்பது, அக்டோபர் இரண்டு, ஐந்து, எட்டு, பதினொன்று, பதினான்கு, பதினேழு. மேலும் சந்திராஷ்டம தினங்கள் செப்டம்பர் இருபத்தி இரண்டு காலை முதல் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு காலை வரை. மேலும் நீங்கள் வழிபட வேண்டிய விஷயங்கள்லாம் என்ன, பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய பகவானை வழிபடுவது, விநாயகருக்கு நெய் தீபம் ஏற்றுவது உங்களுக்கு நல்ல நல்ல விதமான நற்பலன்களை அள்ளி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்கும் இந்த புரட்டாசி மாதம் முடிவதற்குள்ளே உங்கள் வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்கள் நடக்க போகுதுன்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவுகளில் நம்ம முழுமையாக பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய வகையில் தான் அமையப்பெற்றிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.